அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு சரிவகத்தினுடைய இரு இணைப்பக்கங்களுடைய வித்தியாசம் 4 சென்டிமீட்டர். இவ்விரு இணைப்பக்கங்களுக்கு இடையே உள்ள செங்குத்து தூரம் 19 சென்டிமீட்டர். அதனுடைய பரப்பு 475 சதுர சென்டிமீட்டர் எனில் இரு இணைப்பக்கங்களுடைய அளவுகள் என்னங்கிறத நம்ம இந்த வகுப்பறையில் கண்டுபிடிக்க போகிறோம். இது இந்த பகுதியை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம், இது எக்ஸ் கூட்டல் 4ன்னு வச்சுக்கிட்டோம். இதனுடைய வித்தியாசம் நமக்கு 4ன்னு கொடுத்துருக்குறாங்க, அதனால அதை அப்படி எடுத்துக்கிட்டோம். அப்போ சரிவகத்தினுடைய பரப்பில் நம்ம அப்படியே அப்ளை பண்ணுவோம். உயரம் வந்து 19 சென்டிமீட்டர். அப்போ ஏக்கு பதில் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம், பிக்கு பதில் எக்ஸ் கூட்டல் 4ன்னு எடுத்திருக்கோம். இதனுடைய பரப்பளவு 475 சதுர சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டையும் நம்ம கூட்டுவோம். அப்போ 2x கூட்டல் 4. இப்போ இந்த பக்கத்தில் 19/2, அந்த பக்கம் போகும்போது நமக்கு 2/19ன்னு மாறும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கி தலைகீழியாக மாறும். அப்போ 2/19. இதுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணலாம். ஒரு 19 19, 2 19 38. அப்போ இதில் ஒரு 9 இருக்குது, 95. 5 19 95. 25 ரெண்டையும் இருக்கும்போது 50 கிடைக்கி. இப்போ இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கூட்டல் 4 இந்த பக்கம் வரும்போது கழித்தல் 4ஆக மாறுது. அப்போ 2x equal to நமக்கு 46ன்னு கிடைக்கி. இந்த ரெண்டு எக்ஸும் பெருக்கல்ல இருக்குது. அப்போ ரெண்டு அங்கே வரும்போது வகுத்தலாக மாறிடும். அப்போ எக்ஸினுடைய மதிப்பு 1 2 2, 2 2 4, 3 2 6. அப்போ எக்ஸினுடைய மதிப்பு நமக்கு 23 சென்டிமீட்டர்னு கிடைக்கி. இப்போ இன்னொரு மதிப்பு எக்ஸ் கூட்டல் 4 அப்படின்னாக்கி அந்த எக்ஸினுடைய மதிப்பை இது கூட கொண்டாந்து கூட்டிருங்க. அப்போ 23 கூட நம்ம 4 கூட்டும்போது 27 சென்டிமீட்டர். அப்போ ஒரு பக்கம் 23, மற்றொரு அடிப்பக்கம் 27 சென்டிமீட்டர். பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.